ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்து மக்கள் தங்கள் தேவைக்கான பொருட்களை தனியார் நிதி நிறுவனங்களை கடன் பெறும் விதமாக இஎம்ஐ என்ற லோன் பெற்று அதற்கான தொகையை தவணை முறையில் செலுத்தி வருகிறார்கள். அவர்கள் ஏதோ ஒரு சிறு காரணங்களால் அந்த லோனை சரிவர கட்ட முடியாவிட்டால் அவர்களுக்கு வட்டி மேல் வட்டி போடுவதுடன் செக் பவுன்ஸு மற்றும் கூட்டு வட்டி இப்படி பல வகையில் அவங்களுக்கு வட்டிகளை போட்டு ஒரு குறிப்பிட்ட, அதாவது அவங்க 10,000 ரூபா வாங்கியிருந்தாங்கனாக்கா 40,000 ரூபா கட்டணுன்ற மாதிரி இன்றைக்கி அவங்கள மிரட்டி வசூலிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக எனது தொகுதியில் ஹேமாவதி என்ற ஒரு மகளிர் செல்ஃபோனுக்காக அவங்க வந்து ஒரு இஎம்ஐ 19,000 ரூபா வாங்கி பஜாஜ் ஃபைனான்ஸ் என்ற நிறுவனத்தில் தவணை வாங்கி கட்டி வந்துக்கிறாங்க. அது அவங்க கொரோனா காலத்தில் வாங்கினதா சொல்கிறாங்க. அந்த டைமில் கொரோனா காலத்துலேயும் கொஞ்சம் அவங்களால சரியாக கட்ட முடியலையா என்னன்னு தெரியல. ரெண்டாவது வந்து அவங்க வீட்டுக்காரருக்கு மூட்டு ஆப்ரேஷன் பண்ணியும் குழந்தை உடம்பு சரியில்லாததுனாலையும் அவங்க எப்போல்லாம் காசு கிடைக்குதோ அப்போல்லாம் கொஞ்சம் கட்டிக்கணும்னு வந்துக்கிறாங்க. அவங்க கட்டணத்தே பார்த்தீங்கன்னாக்கா இது 19,000 ஒரு 35,000 கட்டணம் தான் சொல்கிறாங்க, கூட்டு வட்டி அதெல்லாம் போட்டு. அப்புறம் திடீர்னு ஒரு 73,000 கட்டணும், நீங்கள் உடனே கட்டணும் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்போ என்னால் இவ்வளோ கட்ட முடியாது, சரி அப்போ என்ன அவ்வளோதான் கட்டுவீங்க அப்படின்ற ஒரு இடத்துல வரக்குள்ள நீங்கள் 16,000 கட்டினா இன்றைக்கே கட்டினா உங்களுக்கு நாங்கள் தள்ளுபடி பண்ணிட்டு உங்களுக்கு பணத்தை ரைட்டப் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு இடையில என்னன்னாக்கா திடீர்னு உங்கள் மேலே கேஸ் போட்டாச்சு, இப்போ எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, கோர்ட் ஆர்டர் வந்துச்சு உங்கள் பேரில் சீட்டிங் வழக்கு, அதனால் நீங்கள் பணத்தை இன்றைக்கி 12 மணிக்குள்ளே கட்டலைன்னாக்கா உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க, புழல் சிறையில் அடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு பேசுகிற மாதிரி ஒரு தகவல் அவங்களுக்கு சொல்லிக்கிறாங்க. அது அந்த அம்மா பயந்து போய் எங்களை இவ்வளோ கஷ்டமாக இருக்கிறோம் நாங்கள், இந்த நேரத்தில் எங்களை வந்து இன்றைக்கே கட்டலைனாக்கா அரெஸ்ட் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏதாவது கொஞ்சம் பேசி எங்களுக்கு டைம் வாங்கி கொடுங்க அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம சொல்லக்குள்ள நான் அந்த சம்மந்தப்பட்ட நம்பருக்கு வாங்கி ஃபோன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அவங்க எடுக்கலை. ரெண்டாவது அவங்களே ஒரு மிஸ்டு கால் மாதிரி வந்துட்டு திருப்பி நம்ம பிஏ எடுத்து பேசக்குள்ள அவங்க வந்து யார் நீங்கள், என்ன யார் பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு அதிகாரத்தோரணியில் ஒரு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு வேறு அதிகாரி பேசுகிற மாதிரியே பேசி, இது மாதிரி நான் MLA பேசுகிறேம்மா, இது மாதிரி அவங்க எங்களுடைய தொகுதிக்காரங்க, அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு டைம் கொடுங்க, அவங்க கம்பெனியில் கூட நீங்கள் அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி அதெல்லாம் எங்கள் வேலை இல்லை, நீங்கள் எங்கள்கிட்ட கேஸ் கொடுத்துருக்காங்க, கேஸ் போட வேண்டியது தான் என் வேலை, லேடிஸ்ன்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணோம், அது கூட தேவையில்லை, மணி ஆகி போச்சு, இதுக்கு மேலே கேஸ் போட்டுருவோம், அவங்கள வந்து அரெஸ்ட் ஆகிடுவாங்க, அவங்ககிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு என்கிட்டயே வந்து ஒரு அதிகாரத்தோட பேசினாங்க. என்னால் இப்படி இல்லாமல் ஒரு 15,000 ரூபா 16,000 ரூபாய்க்கா இவ்வளோ பெரிய பேசுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சிபில் வழக்கு அப்படி இப்படின்னு எதோ சொல்கிறாங்க. சரி இதை வந்து தவறாக போயின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாலும் அந்த சம்மந்தப்பட்ட அம்மாட்ட நான் கடன் வாங்கணுங்கிட்ட, எப்படியா நீங்கள் கடன் வாங்கிக்கிறீங்க, அந்த கடத்தை நீங்கள் கட்டி தான் ஆகணும், ஏதாவது முடிஞ்சால் கட்டிடுங்க. அது யார் பேசுனாங்கன்றது தெரியல மாட்டேங்குது, நான் அதை விசாரிக்கிறேன். நீங்கள் எதுக்கும் உங்கள் மேலே குறை இருந்துச்சுனாக்கா நாளைக்கு ஏதாவது இருந்தால் பார்த்துக்கலாம், நீங்கள் கட்டுற இடத்தையும் உங்களுடைய இது பண்ணுங்கள், நான் ஏதாவது உதவி பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு அவங்ககிட்ட ஃபோன் வச்சிட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம், அப்போ அந்த அம்மாவுக்கும் அந்த சந்தேகம் இருந்தது, அதாவது கடன் வாங்கின அந்த மகளிருக்கு. இப்போ இதை விசாரிச்சாக்கா இது ஃபேக்கு காலு அப்படின்றது தெரிய வந்தது. இப்போ உடனே அது சம்மந்தமாக அந்த ஃபைனான்ஸ் அதிகாரிங்களை, ஃபைனான்ஸ் கம்பெனி அதிகாரிகிட்ட நான் சத்தம் போட்டேன். இந்த மாதிரி இப்போ மிரட்டுற தோணியில் கந்துவட்டி கால் மாதிரி நீங்கள் பண்ணுறது தவறு இல்லையா, இதை வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கும் தகவல் தெரிவிச்சுட்டு சைபர் கிரைம்லையும் நம்ம வழக்கு பதிவு பண்ணி சொல்லி இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நாளைக்கு இது சம்மந்தமாக அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியை பொதுநல அமைப்பெல்லாம் இப்போ அவங்களாம் இப்போ கொஞ்சம் இதை வந்து நம்ம கண்டிக்கணுன்றதை சொல்லிக்கிறாங்க. அதனால் நாளைக்கு செடித்தெருவில் உள்ள அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி வாயில் முற்றுகை போராட்டம் ஏற்பாடு பண்ணுவோம். இது உங்கள் வாயிலா, ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு போலீஸ் மாதிரி பேசுகிறாங்க. இது தமிழ்நாடு அரசும் இதை வந்து கவனத்தில் கொள்ளணுன்றது இதன் வாயிலாக தெரியுது. என்ன கேட்டால் இன்னைக்கு இருக்கிற மக்கள் மன உளைச்சல்ல, அதுவும் அந்த அம்மா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அவங்க தாலி அடமானம் வச்சு கொண்டு போய் அந்த பணத்தை கட்டுற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அப்போ இதை மாதிரி எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க புதுச்சேரி தமிழ்நாட்டில். இன்னும் இதை மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்றது அவங்க வாங்கின கடத்துக்கு நியாயமான முறையில் வட்டி போட்டு அதை வாங்குறதுல தப்பு கிடையாது. ஆனால் கந்து வட்டிக்காரங்க மாதிரி அதை வசூல் பண்ணுறது இல்லாமல் அவங்க மன உளைச்சலாக்கி இன்னைக்கு அந்த அம்மா அன்னைக்கு பேசுறதை பார்த்தா, ஐயா என்னால் ஒன்றும் முடியாது, எங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாத மூட்டு வலியை ஆப்ரேஷன் பண்ணின்னு இன்னைக்கு வீட்லேயே படுத்து கிடையாது, ஆட்டோ ஓட்ட போகல, என் பிள்ளைக்கும் உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுட்டு நான் நேற்று தான் இட்டுன்னு வந்தேன், இன்னைக்கு இந்த மாதிரி நேரத்தில் நான் என்ன பண்ணுறது, என் தாலி அடமானம் வச்சு தான் கட்டணும், நீ எதாவது இருந்தால் இப்போ செய்யுமா, நான் உனக்கு ஏதாவது உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு அந்த அம்மா போயிட்டு அன்றைக்கே போய் அந்த பணத்தை கட்டிட்டு, கட்டின பிறகு தான் இது உண்மையை வெளியே வருது. நம்மளுக்கும் இது பேக்கு காலிலேருந்து இந்த மாதிரி கமிஷனர் ஆஃபீஸ் வந்து பேசுகிறாங்கன்ற இது இதை மாதிரி ஒருத்தவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்றது. ஏன்னா இதை ஒரு ஏமாளி இது மாதிரி செய்யலாம், அவங்க ஏமாளியாகிறவங்க இது மாதிரி பயந்து போய் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆகுது? அப்போ இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது இரு மாநில அரசும் இதில் தலையிட்டு அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கணும். பேசிய உரையாடலை கேளுங்க.
மேடம், நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க.
இது பஜாஜ் ஆஃபீஸுங்களா மேடம்?
பஜாஜ் ஆஃபீஸ்.
இல்லை, இது கமிஷனர்.
யார் நீங்க?
இல்லை, கமிஷனர் ஆஃபீஸா மேடம்?
கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து எஸ்ஐ தமிழ் செல்வி பேசுறேங்க. நீங்க யாரு?
மேடம், நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து நேரு எம்எல்ஏ சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்.
புரியலங்க.
பாண்டிச்சேரியிலேருந்து நேரு எம்எல்ஏ சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
எம்எல்ஏ ஆஃபீஸ்ல இருந்து பேசுறீங்க, சொல்லுங்க.
ஆ, எம்எல்ஏ சார் பேசினாரு, இதை கொடுக்குறேன் மேடம்.
புரியலங்க.
ஹலோ.
சொல்லுங்கப்பா, கேக்குது.
ஆமாம், நான் நேரு MLA பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, ஹேமலதான்னு சொல்லிட்டு அவங்க வந்து
சொல்லுங்க. ஹேமலதா ஃப்ரம் பாண்டிச்சேரிங்களா? சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து ஒரு ஃபோன், இது ஃபோனு லோனில் எடுத்துக்கிறாங்க போல இது பஜாஜ் ஃபைனான்ஸில்.
சொல்லுங்க. சரிங்க சார்.
அது ஏதோ அவங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் பணம் கட்டலைன்னாக்கா அவங்க மேலே கேஸ் போட்டு உள்ள தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ
என்ன இப்போ நான் அவங்கள பார்த்தீங்கன்னா பணம் கட்ட சொல்லி லைனுக்கு வரல, சரிங்களா? எனக்கு வந்திருக்கிறது அரெஸ்ட் வாரண்ட் மட்டும் தான் வந்துச்சு. ஏன்னா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் ஆகாத கேஸ்ன்றதால தான் சிவில் கேஸாக வந்திருக்கு.
அரெஸ்ட் வாங்குங்க. ஓ அப்படிங்களா? ஆ ஆ ஆ ஆ. அது இப்போ வந்து இது கோர்ட் மூலியமாக வந்துக்குதுங்களா?
ஆமாங்க, கோர்ட்ல இருந்து ஆல்ரெடி சம்மந்தப்பட்ட வீட்டு அட்ரஸ்க்கு சம்மன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
ஆ.
கன்சர்ன் பர்சன் ஆகிய ஹேமலதா என்றவங்க பார்த்தீங்கன்னா அது ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் ஆகாம ரிட்டர்ன், அது வாங்காம ரிட்டர்ன் பேக் ஆயிருக்கு.
ஓஹோ ஓ இல்லை இல்லை, அவங்க
ஸோ ரெஸ்பான்ஸ் ஆகாத கேஸ்ன்றதால சிவில் கேஸாக ஃபைல் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க.
சரி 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 சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை மேடம். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் நடவடிக்கை கரெக்டு தான்.
ம் ம்
அவங்க வந்து வாடகை வீட்டில் இருக்கிறதுனால மாறி மாறி இப்போ வந்து வேறு இடத்துல இருக்கிறாங்க.
புரியல.
அவங்க டவுனில் இங்கே வாடகைலாம் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வசதியான கிடையாது.
அப்படிங்களா?
இப்போ அவங்க என்னன்னா ஒரு டைம் கேட்குறாங்க.
சரி.
அந்த டைம் கொடுத்தா அவங்க வந்து ஒரு வாரத்தில் கட்டிடுறேன்றாங்க.
இல்லைங்க, இது பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவில் கேஸ்ன்றதால ஆல்ரெடி ஒரு லேடி பேர்ல வந்திருக்கேன்னா நான் 12 மணி வரைக்கும் டைமிங் கொடுத்தேன். ஸோ யாருன்னா ஜென்ஸ் பேர்ல வந்துச்சுன்னா நான் அதோட அந்த கேஸ் அப்படியே முடிச்சிருப்பேன், சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ.
சரி, ஒரு லேடியா இருக்காங்களே, கோர்ட்டு கேஸுன்னு எதுன்னு எதுக்கு அலையணும் தான் உங்களுக்கு டைமிங் ஃபார்மாலிட்டி நான் கொடுத்தேன். இந்த ரிட்டர்ன் ஃபேக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்ளிகேஷன்லேருந்து எனக்கு அந்த ரிட்டர்ன் ஃபேக்ட்ஸ் எனக்கு ரிட்டர்ன் வந்தாதான் கேஸையே வித்ட்ரா பண்ண முடியும்.
ஆ ஆ. ஆமாம் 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 ஆமாம். ஆ
அது எனக்கு வராத வரைக்கும் இந்த கேஸ் எஃப்ஐஆர் தான் ஃபைல் பண்ணுவாங்க.
ஆ ஆ
நான் அதுவும் அவங்களுக்கு டீட்டெயிலாக தகவலும் கொடுத்துட்டேன் நான் அவங்களுக்கு.
ஆ ஆ.
இதுக்கு மேலே நான் என்னங்க பண்ண முடியும்?
இல்லை அவங்க இல்லைப்பா, அதான் ஒரு வாரம் டைம் கேட்குறாங்க, பணத்தை ஃபுல்லாக கட்டிடுறேன்றாங்க.
இல்லைங்க, அந்த சிவில் கேஸ்ன்றதால பெண்டிங்லாம் வைக்க முடியாதுங்க. அவங்கள பணத்தையே கட்ட வேணாம்னு சொல்லுங்க. நான் கேஸ் எஃப்ஐஆர் மட்டும் ஃபைல் பண்ணி அனுப்புறேன்.
ஆ
அவங்கள லீகலாகவே பார்த்துக்க சொல்லுங்க, சரிங்களா?
சரி, அப்படின்னாக்கா அவங்க சரிப்பா, அவங்கள அரெஸ்ட்டு பண்ணுறோம் போகிறேன்னாங்களாம்மா யார்?
ஆமாங்க, அரெஸ்ட் வாரண்ட் தாங்க வந்திருக்கு.
ஆ
ஏன்னா சிவில் கேஸ்ன்றதால ஃபினான்ஷியல் சீட்டிங் கேஸ்ல பண்ண சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ கலந்து படி அந்த செக்ஷன் 138 கீழே அவங்கள சிவில்ல டிஃபால்ட்டா மென்ஷன் பண்ணப்பட்டிருக்காங்க.
ஓஹோ ஆ. கொஞ்சம் டைம் கொடுங்கப்பா. அது என்னப்பா அவங்களாம் அது
இல்லைங்க, இதுல டைமிங் அத்தாரிட்டி இல்லைங்க. ஏன்னா civil case central government involve ஆயிருக்கு.
சரி சரிங்கம்மா.
இது பார்த்தீங்கன்னா நார்மல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து வந்துச்சுன்னா நான் டைமிங் அத்தாரிட்டி கொடுத்துருப்பேன். 1 வீக்ன்றது ஒரு மாசம் வரைக்கும் கூட நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்ல கேஸை மூவ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ இதுல டைமிங் அத்தாரிட்டி இருக்கு. எனக்கு மேல பார்த்தீங்கன்னா இன்னும் 3 பேர் இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் இல்லையா, கேஸ் என்ன பண்றீங்க, முடிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி.
ஆ ஆ. சரி.
எனக்கு இந்த டைமிங் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 12 மணி தான். அந்த 12 மணி இப்பயோ 12:05 ஆயிடுச்சு.
ஆ
இதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆ சரிங்கம்மா, சரி, நான் thank you thank you.
சரிங்க.